வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பெண் குழந்தைகளுக்கு காது மூக்கு குத்தலாமா?
சரி
அப்படி குத்துனா அது பாவமாகுமா?
சரி சகோதரி, உங்களுடைய கேள்வி, பெண் குழந்தைங்களுக்கு காது குத்துவது கூடுமா, அப்படி குத்துவது பாவமாக ஆகுமா என்று கேட்கிறாங்க. இன்றைக்கு நம்ம சமுதாயத்திலேயே காது குத்துவது சம்பந்தமாக இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கிறது. அதில் நம்மளுடைய ஜமாத்தினுடைய நிலையை பொறுத்தவரையில் பெண்கள் காது குத்தக்கூடாது. நீங்கள் கடந்த காலத்தில் குத்திருந்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் நாம நம்மளுடைய பிள்ளைகளுக்கோ நம்ம குடும்பத்தில் உள்ள இன்ன பிற பெண் குழந்தைகளுக்கோ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் காது குத்தக்கூடாது, இது காது குத்துவது மார்க்கத்திற்கு மாற்றமானது என்ற ஒரு கருத்தை நாம் மக்களுக்கு மத்தியில் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி மாற்று கருத்தில் உள்ளவங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை காது குத்துறதுல மார்க்கத்தில் பிரச்சனை இல்லை, அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டது கிடையாது என்று அவர்களும் ஒரு சில செய்திகளை மேற்கோள் காட்டி தான் என்ன செய்யறாங்க, அது பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அதில் நாம என்ன பண்ணணும்னா, இரண்டு தரப்பினர்களும் சொல்லக்கூடிய வாதங்கள் என்ன, அந்த இரண்டு தரப்பினருடைய வாதங்களையும் வைத்துக்கொண்டு அதில் நாம் என்ன செய்து கொள்ளலாம், இதுல மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன என்பதை சரியாக புரிந்து கொள்ளலாம். இதுல முதல்ல அந்த மாற்று கருத்துல உள்ளவங்க, காது குத்துறது மார்க்கத்துல கூடும் என்று சொல்லக்கூடியவங்க, அவங்க எந்த செய்தியை மேற்கோள் காட்டுவாங்கன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல அல்லாஹ்வின் தூதர் பெருநாள் தினத்துல திடல்ல தான் தொழுகையை நிறைவேற்றுவார்கள், ஹதீஸ் வருகிறது. அதுல ஆண்களும் அங்கதான் வந்து கலந்துக்குவாங்க, பெண்களும் அங்கதான் வந்து கலந்துக்குவாங்க. தொழுகை இல்லாத பெண்களும் திடல்ல வருவாங்க, ஆனா தொழுமிடத்தை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருப்பாங்க. அந்த தொழுகையை தவிர்த்து இன்ன பிற காரியத்துல அந்த திக்ரு செய்கிறது, துவா செய்கிறது, சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வது, இது போன்ற காரியத்துல அந்த தொழுகைக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்ட பெண்கள் கலந்துக்குவாங்க. அதில் நபிசுல்லாஸ்ல அவங்க தொழுகை முடிஞ்ச உடனே ஆண்களுக்கு உரை நிகழ்த்துவாங்க. அந்த உரை பெண்கள் பகுதிக்கு கேட்கல என்று தெரிஞ்ச உடனே திரும்ப பெண்கள் பகுதிக்கு வந்து உரை நிகழ்த்துவாங்க. அப்படி உரை நிகழ்த்தும் போது பெண்களை நீங்க அதிகமாக தர்மம் செய்யுங்க, உங்களை நான் அதிகமாக நரகத்துல பார்க்கிறேன் என்று ரசூலுல்லாஹி அவங்க சொல்லுவாங்க என்று அப்படி ஒரு செய்தி வரும். அப்படி ரசூலுல்லாஹி அவங்க சொன்ன பிறகு பிலால் ரதியல்லாஹு அவங்க என்ன செய்வாங்கன்னா, துணி ஏந்தி அந்த பெண்கள் பகுதியில் நிற்பாங்க. அப்ப பெண்கள் தங்களுடைய காதணிகளை கலட்டி போட்டாங்க என்று அந்த ஹதீஸ் அவங்க கையில போட்டிருக்கிறது. காதணிகள், அந்த மாலைகள், அதை கலட்டி அந்த ஆடையில போட்டாங்க, தர்மமாக அவங்க என்ன செய்யாங்க, தானம் பண்ணாங்க என்று அந்த ஒரு செய்தி. இதை வச்சுக்கிட்டு தான் அன்றைக்கு ரசூலுல்லாஹி காலத்துல பெண்கள் காதணிகளை கலட்டி போட்டாங்களா இல்லையா? கலட்டி போட்டா காது குத்துனா தானே கலட்டி போட்டு இருக்க முடியும். அப்ப அன்றைய காலத்துல காது குத்துனதுக்கு அந்த செய்தி தான் ஆதாரம் என்று குறிப்பிடுறாங்க. உண்மையிலேயே அதுல காது குத்தி அந்த குத்தப்பட்டதுல கம்மல் மாட்டப்பட்டு அதை கலட்டி போட்டாங்க என்று வார்த்தை இருக்குதா?
காதுல கம்மல் போட்டிருக்கிறாங்க, கம்மலை கலட்டி போட்டாங்க என்றுதான் அதுல இருக்குதே ஒழிய, அன்றைய காலத்துல பெண்கள் கம்மல் அணிந்திருக்கிறார்கள் என்றுதான் விளங்கிக் கொள்ள முடியுமே ஒழிய, அந்த கம்மல் காது குத்தி தான் போட்டார்கள் என்று அந்த செய்தியை வச்சு ஆதாரம் காட்ட முடியாது. அப்ப காது குத்துறதுக்கு அந்த செய்தியை வச்சு ஏதாவது சொல்ல முடியுமா? அப்ப காது குத்துறதுக்கு என்ன செய்யணும்? இன்னும் வெளிப்படையாக ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொண்டு வந்து, இந்தா பாருங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இந்த பெண்ணு காது குத்தி அந்த இதுல கம்மல் போட்டு வந்திருக்கிறாங்க, அல்லது அந்த காது குத்தி விடுற வேலையை இவங்க செஞ்சிருக்கிறாங்க, இவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு வேலையை செஞ்சது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிச்சிருக்கிறாங்க என்று இப்படி ஏதாவது செய்தி இருக்குதா? அப்படி தெளிவான ஆதாரங்கள் இல்லை. அவங்க எதை வச்சு சொல்றாங்க? கம்மலை கலட்டி போட்டாங்கல்ல, அப்படி கம்மலை கலட்டி போட்டதுனால அவங்க காது குத்தி இருக்காங்க, அதனால தான் அதுல கம்மல் மாட்டப்பட்டு அதை கலட்டி போட்டாங்க என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த செய்தியில வெளிப்படையான ஆதாரம் இல்லை. அப்ப வெளிப்படையான ஆதாரம் இல்லாம இருக்கும் பொழுது அதை வச்சு காது குத்தலாம் என்று முடிவெடுத்துட முடியுமா? சரி, மார்க்கத்தினுடைய மற்ற ஆதாரங்கள் எப்படி இருக்கிறது? அல்லாஹு தஆலா மத்த மத்த சட்டத்திட்டத்தை எப்படி வச்சிருக்கிறான்? பெண்கள் காதில் துளையிடுவதற்கு இறைவன் அனுமதி அளிச்சிருக்கிறானா என்று பார்த்தால், இறைவன் குர்ஆன்ல எங்கேயுமே இப்படி காது குத்துவதற்கு அனுமதி அளிக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில காரியத்தை சபிக்கிறாங்க. ஒட்டுமுடி வைக்கிறது, பெண்கள் ஒட்டுமுடி வச்சு விடுறது, அடுத்தவங்களுக்கு வச்சு விடுறது, பச்சை குத்தி கொள்வது, பச்சை குத்தி விடுறது, இதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறாங்கல்ல. அந்த நபிமொழியில கூடுதலா வரும் ஃபல் யுகய்யிருன்ன ஹல்கல்லா, இறைவனுடைய படைப்பை யார் மாத்துறாங்களோ அவங்களுக்கும் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறாங்க என்று நாம செய்திகளை பார்க்க முடியுது. அப்ப அல்லாஹ்வுடைய படைப்பை மாத்துவது அது நம்மளுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதில்லை. அதனால தான் பெண்கள் அன்றைக்கு சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னு அழகுக்காக பல்ல கூட என்ன செஞ்சுவாங்கன்னு சின்ன ரம்பம் எடுத்து, அன்னைக்கு அது ஒரு முறையா இருந்திருக்குது போல, அந்த ரம்பத்தை பல்லினுடைய பல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அறுத்து இடவெளி விட்டு இடவெளி விட்டு, அப்ப இது அழகுக்காக செய்வாங்க. அதை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் சபிக்கிறாங்கன்னு சொன்னா, இறைவனுடைய படைப்பை மாற்றக்கூடாதுன்னு சொன்னா, இன்னைக்கு காது குத்துறது இது இறைவன் படைத்த படைப்பை மாற்றுவதா இல்லையா? இன்னைக்கு ஒரு பெண்மணி காது குத்துறாங்கன்னு வைங்க, அதுல காதுல எந்த துளையும் விடாமல் காது குத்த முடியுமா? இறைவன் படைத்த அந்த படைப்பை கொஞ்சம் மாற்றித்தான் அதுல வந்து துளையிட்டு தான், அது ஆரம்பத்துல பெரிய ஆணி மாதிரி இருக்கும் துளையிடுவதற்கு. இன்னைக்கு அது நவீன காலத்துல விஞ்ஞான வளர்ந்த காலத்துல ஒரு சின்ன கன்னு மாதிரி இருக்கும். நகைக்கடையில அதெல்லாம் வச்சு என்ன செய்வா, காதுல அடிச்சு விடுவாங்க. அப்படி கன்னு வச்சு அடித்தாலும் அது காதுல துளையிடத்தான் செய்யும். துளை இல்லாமலாம் என்ன செய்ய முடியாது, அதுல கம்மல் போட முடியாது. அப்ப இறைவன் நமக்கு ஒரு படைப்பை தந்திருக்கும் பொழுது அந்த படைப்பை மாற்றக்கூடியவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபிக்கிறாங்கன்னு சொன்னா, அது சபிக்கப்படக்கூடிய ஒரு காரியம் என்று சொன்னால், இன்றைக்கு நாம் காது குத்த வேண்டும் என்று ஒரு ஆள் சொல்வது அது இறைவனுடைய படைப்பை மாற்றுவதா இல்லையா? அது சபிக்கப்படக்கூடிய ஒரு காரியமாக இருக்குதா இல்லையா? அப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஒரு பெண் என்ன செய்ய முடியாது, காது குத்த முடியாது. காது குத்துறது இஸ்லாம் அனுமதிக்கல.
காது குத்துற மாதிரியான வெளிப்படையான ஆதாரம் இல்லை. அல்லாஹுடைய படைப்பை மாற்றக்கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் சொன்ன அடிப்படைக்கு காது குத்துவது மாற்றமா இருக்குது. அப்ப என்ன பண்ணிக்கிடலாம்? காது குத்தாம இன்னைக்கு ஒட்டுக்கம்மல் இருக்குது இல்ல, அது நீங்க கடையில நீங்க என்ன டிசைன்ல கேட்க விரும்புறீங்களோ என்ன கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். காது குத்தி போடுவதற்காக கம்மல் நிறைய வச்சிருப்பாங்க. நீங்க ஒட்டுக்கம்மல் அதே இதுல கேட்டீங்கன்னு சொன்னா அதுக்குன்னு கொஞ்சம் சிரமத்தை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அந்த ஒட்டுக்கம்மலை நீங்க வாங்கி மாட்டிக்கிட்டீங்கன்னு சொன்னா அது மார்க்கத்தின் அடிப்படையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நாம வந்து வீட்டிற்குள்ள இருக்கிறோம், அந்நியவர்கள் முன்னாடி இல்லாத நேரத்துல நாம ஒட்டுக்கம்மல் போட்டு பயன்படுத்திக்கிட்டோம்னா அது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை. நாம துளையிட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதுல என்ன வருது? இறைவனுடைய படைப்பை மாற்ற வேண்டும் என்ற ஒரு அம்சம் வருகிறது. அப்ப கூடாது. அப்ப இதெல்லாம் சொன்ன உடனே அப்ப இன்னொரு கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, அப்படின்னா ஆண்களுக்கு ஹத்னா பண்றது கூடுமா? ஏன்னா ஒரு ஆண் பையன் பிறக்கும் பொழுது ஹத்னா செய்யப்படாம பிறக்கிறான், பிறந்த பிறகுதானே ஹத்னா பண்றாங்க. அப்ப அது அல்லாஹ்வுடைய படைப்பு மாத்துறது தானே. அப்ப அது கூடும்னா இது கூடும் தானே. சில பெண்களிடத்துல இதையும் ஒரு வாதமாக நாம பார்க்க முடிகிறது. இது நீங்க கவனிக்க வேண்டியது, ஹத்னா பண்றதை பொறுத்த வரையில அது சொன்னது யாரு? நாமளா அந்த முடிவை எடுக்கிறோமா அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி அந்த முடிவை எடுக்கிறோமா? நீங்க ஹதீஸ்ல பார்க்கலாம், இயற்கை மரபுகள் அஞ்சு, அதுல ஒண்ணுதான் அல் ஹிதான். ஒரு ஆண் குழந்தைக்கு ஹத்னா செய்வது அது இயற்கை மரபுல உள்ளது. ரசூலுல்லாஹி அவங்க சொல்லிடுறாங்க. இஸ்லாம் அது ஒரு இயற்கை மரபாகவே ஆக்கிடுது. ஒரு முஸ்லீம் மாத்திரம் தான் அதை செய்யணும்னு இல்லை, ஒருவர் இஸ்லாத்தை ஏற்காம இருந்தாலும் அவர் ஹத்னா செய்யறதை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அப்ப அந்த இயற்கை மரபுல உள்ள ஒரு அம்சம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு காரியத்தை செய்வது அது இறைவனுடைய படைப்பு மாத்திரதா வருமா? ஆனா இன்னைக்கு காது குத்துறது ரப்பல் ரசூலுல்லாஹி சொன்னாங்கன்னு எடுத்து காட்டுங்க. இந்தா பாருங்க, ரசூலுல்லாஹி காது குத்த சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸை காட்டி அதனால நான் காது குத்துறது அது பிரச்சனை இல்லைன்னு சொன்னா பிரச்சனை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை சொல்லி இருக்காத பொழுது எதை ரசூலுல்லாஹி அவங்க சொன்னாங்களோ அதை வச்சு எதிர்கேள்வி கேட்கிறது அது வந்து ஒரு உகந்த ஒரு காரியம் இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த ஹத்தனா விஷயத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அது ஏன் இறைவன் குழந்தை பிறக்கும் பொழுது ஹத்தனா செய்யாம அல்லாஹ் தஆலா பிறக்க வைக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த குழந்தை பிறந்த பிறகு ஏன் கண்டிப்பா ஹத்தனா செய்யப்படும், அதுக்குரிய காரணம் என்ன என்ற அறிவியல் காரணத்தை எடுத்து பார்த்தால் அதிலேயும் ஒரு பெரிய ஒரு உண்மையை நீங்க அறிஞ்சுக்கிடலாம். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஹத்தனா செய்யப்பட்டு பிறக்குதுன்னு சொன்னால் அது குழந்தையினுடைய ஆரோக்கியத்திற்கு கேடு. ஏன்னா குழந்தை தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க அந்த தண்ணீர் குடத்துல தான் இருக்கும். அப்ப அது ஹத்னா செய்யப்படுகிற அந்த ஆண் ஒரு சின்ன குழந்தையினுடைய அந்த மறை உறுப்பினுடைய முன்பகுதி அது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறது. அது அதிக நேரம் தண்ணி அந்த தண்ணீர் குடத்திலேயே நனைந்து கொண்டு இருக்கும் பொழுது அதன் மூலம் அந்த குழந்தைக்கு கேடு வரும். இன்னும் அந்த குழந்தை பிரசவிக்கிற அந்த நேரத்துல அதுலேயே அந்த குழந்தைக்கு நிறைய கேடு இருக்குது. ரொம்ப சாஃப்டான ஒரு பகுதியா இருக்கிறதுனால அது அந்த பிள்ளைக்கு நிறைய கேடு இருக்குது. அதனால தான் அந்த கேடு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் தஆலா பிறக்கும் பொழுது அந்த ஆண் குழந்தையினுடைய அந்த மறை உறுப்புல அந்த மேலாட்டமாக இருக்கிற அந்த தோல் பகுதி அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனா பிறந்த பிறகு அது தேவையான, பிறந்த பிறகு அது தேவையில்லை. அந்த தோல் பகுதி நீக்கம் செய்யப்பட்டா தான் குழந்தை யூரின் கழிக்கிறதுக்கு அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுத்தம் செய்யறதுக்கு அதுல நிறைய நன்மை இருக்குது, இன்னும் தாம்பத்திய வாழ்க்கையில ஈடுபடுறதுல ஹத்னா செஞ்சதுனால அதுல நிறைய நன்மைகள் இருக்கிறது என்று பிறந்த பிறகு கண்டிப்பா ஹத்னா செய்ய வேண்டும் என்று மருத்துவ உலகம் சொல்லுகிறது. அதே குழந்தை ஹத்னா செய்யப்பட்டே பிறக்குதுன்னு சொன்னா அது அந்த குழந்தையினுடைய உடலுக்கு கேடு, அந்த குழந்தை குழந்தையினுடைய உடல்நிலைக்கு கேடு இருக்கிறதுனால இஸ்லாமிய மார்க்கம் அப்படி தரம் பிரித்து அல்லாஹுவின் தூதருடைய அந்த போதனையின் மூலம் பிறந்த பிறகு ஹத்னா பண்ணிக்கிடுங்க. அப்ப ரசூலுல்லாஹினுடைய போதனை நமக்கு வந்ததுனால அது இறைவனுடைய படைப்பு மாத்தினதா வராது. அப்படி காது குத்துனதுல இல்லை சொல்லுங்க, எங்களுக்கு காது குத்துறதுனால இந்த நன்மை இருக்குது, நாங்க பிறக்கும் போது காது குத்தாம இருந்தோம்ல அது எங்களுக்கு இந்த நன்மை, பிறந்த பிறகு நாங்க காது குத்தணும்ல அது எங்களுக்கு இந்த அறிவியல் நன்மை என்று இப்படி அறிவியல் ரீதியாவது சொல்ல முடியுமா? அப்போ நாம அதை வச்சு என்ன செய்ய முடியாது, அந்த ஹத்னாவுடைய விஷயத்தை எடுத்து சொல்லி அங்க ஹத்னா பண்ற மாதிரி நம்ம காது குத்துறது மார்க்கத்துல பிரச்சனை இல்லை என்று நாம் சொல்லிவிட முடியாது. அப்ப இந்த எல்லா ஆதாரங்களும் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு காது குத்துறதுக்கு மார்க்கம் அனுமதிக்கல. நாம் சின்ன வயதில் இருக்கும்போது நம்முடைய பெற்றோர்கள் அறியாம நமக்கு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அதுக்கடுத்து நீங்க அதுல கம்மல் போடுறது அது பெரிய அளவுல தப்புன்னு சொல்ல முடியாது. ஆனா நாம நம்மளுடைய பிள்ளைகள் அது தவறு என்று விளங்கிய பிறகு நாம நம்மளுடைய பிள்ளைகளை உருவாக்கும் போது சின்ன பிள்ளைகளே சொல்லி கொடுத்து வளருங்க. அந்த காது குத்துறது இஸ்லாத்துல சம்பந்தம் இல்லை, எனக்கு என்னுடைய அத்தா அம்மா தெரியாம செஞ்சுட்டாங்க, நான் உனக்கு அப்படி செய்ய மாட்டேன், தேவைன்னா நான் ஒட்டுக்கம்மலை உனக்கு வாங்கி தந்துடுறேன் என்று அப்படி சின்ன வயதிலேயே நாம் சொல்லி கொடுத்து வளர்த்து விட்டோம் என்று சொன்னால் அது வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த நம்மளுடைய பிள்ளைகளும் அதை எளிதில் புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்ப காது குத்துறது இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யல, அனுமதிக்கல. அது இஸ்லாம் தடுத்த ஒரு காரியமாகத்தான் நம்ம பார்க்க முடிகிறது.